மப்பு மந்தாரமா கொஞ்சம் குண்டா இருக்க, ஆனா சலீமா ஸ்லிம்மா ஸ்டைலா அழகா இருக்கா.
அப்ப என்னையே லவ் பண்ண?
எல்லா நேரம் தான்.
ரகசிய பேசுக்கெல்லாம் ராசு கூப்பிடுற கூலி ஏத்தி கேக்கு.
கிட்ட வந்து பேச
ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் வெயிட் லாஸ், என்ன சொல்றது, ஒல்லியா இருந்தீங்க, இப்போ கொஞ்சம் உடம்பு போட்டீங்க. பிரேக்கப் சோகமா?
ஆமா, டெய்லியும் தண்ணி அடிச்சுட்டு சுத்தின்னு இருக்கேன்.
சரக்கடிப்பியா? ஐயோ,
சரக்கு அடிப்பேன், தம் அடிப்பேன், வந்தா உன்னையும் அடிப்பேன்.
என்னடி என்னெல்லாம் அடிக்க வேண்டாம், நான் அந்த மாதிரி பிள்ளை கிடையாது.
ஆமா, கொஞ்சோண்டு வாயை அடிச்சிடுறேன்.
எங்க வர?
வெளில எனவா என்ன அதெல்லாம் அடிச்சு அடிச்சு எல்லாம் போயிடுச்சு.
எப்படி சொல்லுது பாரு. நீ அந்த பொண்ணை அடிச்சியா? நல்லா.
அடக்கி வைக்கலாமா? அழ மயக்கி புட்டு அழக ஒழிச்சி வைக்க.
இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே ரீல்ஸ் அக்கா ரீல்ஸ் அக்கா அப்படிங்கிறது தான் உங்களுடைய கமெண்ட்ஸ்ல எல்லாத்துலேயும் இருக்குது. இது யாராவது கொடுத்த பேரா இல்லை நமக்கே இது நல்லா இருக்குப்பா அப்படின்னு வச்சுக்கிட்ட பேரா? ஆனால் வேற என்ன அக்காலாம் சொல்கிறாங்க?
வே ட்ரௌசர் அக்கா, தோசை இட்லி அக்கா, வெயின்ஸ் அக்கா.
ஓகே.
ஆக்சுவலாக நான் நைட்டியில் எதுக்காக ரீல் போட்டேன்னா, தலையில் எண்ணெய் வச்சிருந்தேன் அன்னைக்கு, மேக்கப் எதுவுமே.
இதுக்கு நான் பதில் சொல்லாமா? இப்போ கிளாம் கிளாமர் எங்கேயுமே பண்ணலையா? பண்ணுவேன்.
முறையா ரீல்ஸுக்கு பிரஸ் மீட் வச்ச ஒரு ஆள் நீங்க தான். ஏன் ஏன்னா அவங்க அவங்க இன்ஸ்டால நான் போய் பார்த்தோம், ரொம்ப ரொம்ப கிளாமரா இருக்காங்க. மேக்சிமம் வந்து மேலடையே இல்லை, உள்ளாடை தான் இருக்கு, உள்ளாடை தான் இருக்கு, மேலாடை இல்லை.
என்ன இல்லை? என்ன இல்லை? இருக்குல்ல, அது இருக்குல்ல.
ஆ சரிங்களா? அது மாதிரி ஒரு ஆளை ஏன் ப்ரமோஷன் பண்ணணும்?
உன் உடலில் கரைந்து விட.
இன்னும் நிறைய ஐடிஸ் போய் பாருங்களேன், அந்த பேர்லாம் நான் சொல்லலை. அதில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அதெல்லாம் யாரும் கேட்க மாட்றாங்க. உங்களை சொல்லலை, ஊடக நண்பர்களை நான் சொல்லவே இல்லை, கமெண்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அந்த கமெண்ட்ல லிப் டு லிப் கிஸ், அது ஒரு ட்ரெண்டு. அது வந்து லைக் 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 புரியல, எனக்கு புரியல. அதுதான் ஆக்சுவலாக கிளாமர். நாங்கள் யாரையும் ஒரு ஜென்ஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் பண்ணலைங்க, நான் தனியாக பண்ணுறேன், அவ்வளோதான். எனக்கு அது லிமிட், எனக்கு பிடிச்சிருக்கு. மெயினாக நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, உங்கள் ஃபேன்ஸ்க்காக சொல்லணும்னு சொன்னீங்கல்ல. ஆமாம், என் ஃபேன்ஸுக்கு.
என்ன மைனர் போல வாசியடா.
மச்சான், அக்கா என்ன பண்றாங்கன்னு பாரு. அக்காவை என்ன பண்ணலான்னு பார்க்காத. மச்சான், வீடியோ எப்படி நல்லா இருக்கா?
எந்த ஏரியான்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற கோயிலை பார்க்கலாம். எந்த கோயில் சொல்லலாம்? ராமர் கோயில் இருக்குது, அனுமான் கோயில் இருக்குது, விநாயகர் கோயில் கூட இருக்குது, அவங்க தம்பி முருகன் கோயிலும் இருக்குது. பட் நான் சாமி கும்பிட மாட்டேனே.
சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.